கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பிறரை சந்தோஷப்படுத்து. அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. பிலிப்பியர் இரண்டு நான்கு. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் சந்தோஷமாய் வாழ வேண்டும், நான் நிம்மதியாய் வாழ வேண்டும் என்று நாம் அநேக நேரம் முயற்சிக்கிறோம். ஆனால் எந்த ஒரு புது பொருட்களை வாங்குவதிலோ அல்லது நமக்கானவைகளை நாம் சிந்திக்கிறதிலேயோ நமக்கு சந்தோஷம் நிறைவாய் கிடைப்பதில்லை. மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் அதிக சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது என்பது நிச்சயம். ஆகவேதான் ஆண்டவரும் நம்மை பார்த்து தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவாயாக என்று கட்டளை கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நமது வாழ்க்கையில் நாம் சந்தோஷமாய் வாழ வேண்டுமென்றால் பிறரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் அந்த சந்தோஷம் நமக்கு நிறைவாய் கிடைக்கிறது. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதிலும் நம்மோடு இருக்கிற சக மனிதர்களிடம் நாம் சந்தோஷப்படுத்துவதின் மூலமாய் நாமும் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பெரிய மருத்துவமனை ஒன்று இருந்தது. அதில் மாடி அறையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் இரண்டு நோயாளிகள் படுக்கையில் கிடத்தப்பட்டிருந்தனர். ஜன்னலுக்கு அருகில் ஒரு பெட் இருந்தது. சற்று தள்ளி அவர் திரும்பி கூட பார்க்க முடியாத நிலையில் இன்னொரு பெட் இருந்தது. அதில் இன்னொரு நபர் இருந்தார். ஜன்னலுக்கு அருகில் இருப்பவர்தான் இவருக்கு உலகம். தனது மனைவி மக்களை பற்றி பேசினார். பிறகு மலரும் நினைவுகளாக பல காரியங்களை பற்றி பேசி முடித்துவிட்டு ஜன்னல் வழியாக தான் காணும் காட்சிகளெல்லாம் விவரித்து கூறிக்கொண்டே இருந்தாராம். வெளியில் அழகிய பூங்கா இருக்கிறது, சிறுவர் சிறுமிகள் விளையாடி கொண்டிருக்கின்றனர், புத்தகத்தை சுமந்து துள்ளி செல்கின்றனர் என்று அவர் அதை பார்ப்பதையெல்லாம் அருகில் இருக்கிற அந்த மற்றொரு நோயாளியிடம் கூறினாராம். அவர் சொல்ல சொல்ல கண்களை மூடிக்கொண்டு இவர் அந்த காட்சிகளை கற்பனை திரையில் கண்டு ரசிப்பாராம். ஒரு நாள் அந்த ஜன்னல் ஓர நோயாளி இறந்து விட்டார். தன்னை அந்த ஜன்னல் ஓர படுக்கைக்கு மாற்றி விடுமாறு மற்றொரு நோயாளி மருத்துவமனை ஊழியர்களிடம் கேட்டனர். உடனே ஊழியர்களும் அவரை அந்த பெட்டுக்கு மாறுதல் செய்தனர். அந்த ஜன்னல் ஓர பெட்டில் அமர்ந்த அந்த நோயாளி, இறந்து போன நோயாளி விவரிக்கப்பட்டிருந்த காட்சிகளை தானும் நேரில் காண வேண்டும் என்ற பரவசத்தோடு ஜன்னலை எட்டி பார்த்தார். ஆனால் அங்கே வெளி உலகம் முழுவதும் மறைத்து கொண்டு ஒரு பெரிய சுவர் இருந்ததாம்.
விசாரித்து பார்த்தால் இறந்து போன நபருக்கு கண் தெரியாது. அப்புறம் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்கு தான் அவர் இப்படிப்பட்ட காட்சிகளை விவரித்திருக்கிறார் என்று மருத்துவமனை ஊழியர்கள் அவரிடம் கூறினார்களாம். இந்த நோயாளிக்கு மிகுந்த மன கஷ்டம். அவர் தனது பாடுகள் மத்தியிலும் தன்னை இவ்வளவு உற்சாகப்படுத்தி இருக்கிறாரே என்று அவர் கண்ணீர் விட்டு அழுதாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது கிடையாது. நாம் பிறரை சந்தோஷப்படுத்தி அவர்கள் மகிழ்வில் நாம் இறைவனை காண முடியும் என்று பார்க்கிறோம். நாம் சந்தோஷப்பட முடியும். ஆகவே நம்மால் இயன்ற மட்டும் மற்றவர்கள் நம் மூலமாய் சந்தோஷப்படுவதற்கு நாம் ஏற்ற காரியங்களை செய்வோம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று வேதவசனம் சொல்கிறது. ஏசப்பா, கர்த்தருக்குள் நாங்கள் சந்தோஷமாய் இருப்பதற்கு பிறரையும் ஆண்டவரே அந்த சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ளவும் அவர்களை சந்தோஷப்படுத்தத்தக்கதான நல்ல விஷயங்களை நாங்கள் செய்யவும் தக்கதான அனுகிரகத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.